இங்க இருக்கிற குழந்தைகளுக்கும் வளர்ந்த குழந்தைகளுக்கும் என்னுடைய வணக்கங்கள், அன்பு, நன்றி. செட்டப் பண்ணி கூட்டிட்டு வந்துட்டேனான்னு கேக்குறாங்க. ரொம்ப ரொம்ப பொறுமையா நீங்க வந்து இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப நல்ல விஷயமா எனக்கு படுது. காலையில ஏந்திரிச்ச உடனே நான் வந்து இந்த ஓவியா மாதிரி, முகிலன் மாதிரி, சாதிக் மாதிரி இன்னைக்கு ரொம்ப உற்சாகமா வந்தேன். ஏன்னா அதுதான் வந்து குழந்தைகளுடைய கதைகள், குழந்தைகளுடைய உலகம் நமக்கு அதுதான் கொடுக்குது. நம்ம எல்லாருமே வந்து ஒரு நல்ல கிரீடத்தோட, சிறகுகளோட, அந்த மந்திரக்கோலோட பிறந்தவர்கள் தான். அதை தொலைக்காம இருக்கிறவங்க அங்க பாதி பேர் இருக்காங்க இன்னும். அப்படியே இருக்கிறதுல தான் வந்து ரொம்ப சந்தோஷம். நீங்க அப்படியே பறந்து பேசிக்கிட்டு உங்களுக்குள்ள சிரிச்சுக்கிட்டு இருக்கிற அந்த உலகத்தை விட்டுட்டு தெரியாத்தனமா வளர்ந்துட்டோம் அப்படின்றதுதான் எங்களுடைய மிகப்பெரிய ஒரு சோகமே. அந்த ஒரு சோகத்தை வந்து எப்படி எதிர்கொள்றதுன்னு தெரியாம தான் வந்து இருக்கும்போதுதான் காதல் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய போதை நமக்கு தேவைப்படுது. ஒரு குழந்தைகளாவே இருக்கும்போது அந்த போதை நமக்கு தேவைப்படலை அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ உங்களுக்கு வந்து இந்த நிகழ்ச்சி எல்லாம் வந்திருக்கீங்க இல்லையா, என்ன சொல்லி கூட்டிட்டு வந்தாங்க உங்களை? டேய், உங்களை தான்டா கேட்கிறேன், உங்களுக்காக தான் நான் வந்திருக்கேன். லைப்ரரின்னு கூட்டிட்டு வந்தாங்களா? லைப்ரரியில நிறைய புக்ஸ் இருக்கும்னு சொல்லி கூட்டிட்டு வந்தாங்களா? ஆமாடா. என்னம்மா? சரி, அப்புறம் என்ன சொல்லி கூட்டிட்டு வந்தாங்க?
ரோஹிணி வராங்க, கை தட்டுங்கன்னு சொன்னாங்க.
என்னம்மா புக்ஸ் கிடைக்கும், பாராட்டு விழான்னு சொல்லியிருக்காங்களா? ஆக்டர்ஸ் வர்றாங்கன்னு சொன்னாங்களா? எந்த ஆக்டர் வர்றாங்கன்னு சொன்னாங்க? அதான் பாகுபலியில பாகுபலிய அடிச்ச ஒரு அம்மா வராங்கன்னு சொன்னாங்களா இல்லையா? அது பாத்தீங்களா நீங்க? பாகுபலி தானே எல்லாரையும் அடிக்கிறாரு இல்ல?
எத்தனை பெரிய ஆள் அவரு. அவரை யார் அடிக்கிறாங்கன்னா நான் தான் அடிச்சேன். என்கிட்ட அடி வாங்கினார் அவரு. அப்போ நான் வந்து Bahubali விட பெரியவங்க தானே, கரெக்டா? அப்ப நான் சொல்ற பேச்சு கேட்கணும் நீங்க. இப்போ கேட்கலாமா? சரி. இப்போ இந்த ஒற்றை சிறகு ஓவியா அப்படின்ற ஒரு கதை எழுதியிருக்காரு. ஒரு விஷ்ணுபுரம் சரவணன் அப்படின்ற நம்ம ரொம்ப நெருங்கிய நண்பர் அவரு. அந்த ஒற்றை சிறகு ஓவியால என்ன தெரியுது உங்களுக்கு? ஒரு சிறகு தெரியுது, எல்லாம் தெரியுது இல்லையா? அவங்களுக்கு திடீர்னு நம்ம காலையில எந்திரிச்ச உடனே பறக்க முடியும் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா எப்படி இருக்கும் நமக்கு? ஜாலியா இருக்கும்ல. அங்க கூட்டிட்டு போங்க, இங்க கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அப்பாவை கெஞ்ச வேண்டாம், கரெக்டா? உங்களுக்கு பார்க்கணும்னு நினைக்கிற விஷயம் என்ன? எதை பார்க்கணும்னு நினைக்கிறீங்க? கடல் பார்க்கணும்னு நினைக்கிறீங்க. கடல்ல என்னமா விஜயவா? ஓ சரி, அதுவும் பார்க்க முடியுமே. இப்போ உங்களுக்கு சிறகு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே பறந்து போவீங்களா? அவர் ஷூட்டிங்ல இருப்பாரா? ஷூட்டிங் பார்ப்பீங்களா? அப்படியே வந்துருவீங்களா? ஆட்டோகிராஃப் வேணும், போட்டோ வேணும், ஆமா, அதெல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துருவோமா? அப்படியான ஒரு மேஜிக்கு நமக்கு கிடைக்குமா? கிடைச்சா என்ன பண்ணணும், கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு கதை. சரியா? இந்த கதை வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே புக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை படிச்சு புரிஞ்சிக்க முடியாதவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணி படிங்க. இல்லைன்னா அதை படித்தவங்களுடைய கொஞ்சம் பெரிய குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட படிக்க சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஓகேயா? சரியா? ஓகே. அந்த புக்ல இன்னும் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் நான் சொல்றேன். எனக்கு சின்ன வயசுல வந்து கல்லிவர் டிராவல்ஸ் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? படிச்சிருக்கீங்களா? பாருங்க, கல்லிவர் டிராவல்ஸ்னு ஒரு புக்கு படித்தேன் நான். அது படிச்ச உடனே சாப்பிட்டு தூங்கிட்டேன்னா, தூங்கின உடனே அந்த லில்லி புட்ஸ் இருக்குல்ல, குட்டியூண்டு லில்லி புட்ஸ் எல்லாம் என்னுடைய வீட்டு தோட்டத்துல ஒரு சின்ன எலி போயிட்டு வர மாதிரி ஒரு பொந்து இருந்தது. அதுல இருந்து லில்லி புட்ஸ் வந்துட்டு என் கூட எல்லாம் விளையாடின மாதிரி ஒரு கனவு வந்துச்சா. நான் ஏந்திரிச்சதுக்கு அப்புறம் போய் ஓடி போய் அந்த பொந்தை பார்த்தேன். ரொம்ப நாள் நான் என்ன பண்ணேன்னா, எங்க அப்பாவுக்கு தெரியாது, அந்த பொந்துல இருந்து லில்லி புட்ஸ் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன். நீங்க அப்படி எதிர்பார்த்திருப்பீங்கல்ல சரிய நிறைய விஷயங்களை, இல்ல?
இப்பெல்லாம் நம்ம கதை படிக்கிறோம், அந்த கதையில வந்து இப்படி ஏதாவது ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதை நம்ம எதிர்பார்க்கிறோம் இல்லைம்மா? அந்த மாதிரி வந்து ஒரு கதை இந்த ஒற்றை சிறகு ஓவியா. இந்த ஒற்றை சிறகு ஓவியாவில் வந்து அவங்க ஒரு விஷயம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு நல்ல தண்ணி வேணும். இப்போ நம்ம வந்து தண்ணி எங்க இருந்து எடுத்து குடிக்கிறோம்? வாட்டர் பாட்டில் இருந்து, இல்லைன்னா அந்த வாட்டர் can இருக்குல்ல அதுல. இப்போ சாதாரணமா கேன்ல இது டேப்ல இருந்து தண்ணி குடிக்க கூடாதுன்னு தானே சொல்லியிருக்காங்க அம்மா அப்பா எல்லாம் எங்க போகும்போது உங்களுக்கு, இல்லையா? அது வந்து நல்லது இல்லை, நம்மளுக்கு வந்து ஏதாவது ஜுரம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா வந்து நான் சின்ன வயசுல எங்க வீட்டுக்கு பின்னாடி ஒரு கிணறு இருந்தது. அந்த கிணறுல இருந்து நாங்க தண்ணியை மொண்டு அந்த தண்ணியை நாங்க குடிச்சோம். அப்புறம் மழையெல்லாம் பெஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே மொண்டெல்லாம் எடுத்துடலாம் அந்த தண்ணி, அந்த அளவுக்கு மேல வரும். கொஞ்ச நாள் ஆனதுக்கு அப்புறம் என்ன ஆச்சு தெரியுமா? அந்த தண்ணி வந்து நீங்க காய்ச்சி குடிங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்ப நாங்க காய்ச்சி பானையில ஊத்தி அந்த தண்ணி குடிச்சிட்டு இருந்தோம். கொஞ்சம் வருஷம் ஆனதுக்கு அப்புறம் சில பேர், நான் கல்யாணம் ஆன உடனே ரகு சார் வந்து, ரகுவரன் சார் தெரியுமா உங்களுக்கு? இந்த பாஷா பார்த்துருப்பீங்களே, பாஷா படத்துல ஆண்டனி. எப்படி தெரியும் உங்களுக்கு ரகுவரன் சார்? எப்படி தெரியும்? படத்துல பார்த்துருக்கீங்களே? ஆமா, அஞ்சலி பாப்பாக்கு கதையெல்லாம் சொல்லுவார்ல இல்லையா? அவரை கல்யாணம் பண்ண உடனே என்னாச்சுன்னா, அவர் வந்து பிஸ்லரி பாட்டில் தான் சாப்பிடுவாரு, அதுல இருந்து தான் தண்ணி குடிப்பாரு அப்படின்னு. எனக்கெல்லாம் அது பெரிய விஷயமா இருந்தது. நான் எங்க வீட்டுல வந்து நாங்க தண்ணி காய்ச்சி குடிப்போம். ஆனா அவர் வந்து பிஸ்லரி பாட்டில், அவருக்கு பிஸ்லரி பாட்டில் வாங்கி வைப்போம். அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா அது வந்து சாதாரணமாயிடுச்சு. அப்போ இங்க அவங்க பேசிட்டு இருக்கும்போது சொன்னாங்க இல்லையா, ஒரு போராட்டம் நடந்தது அப்படின்னு. இதுல வந்து இந்த கதையில கூட மயிலம்மா அப்படின்னு ஒரு பேர் வரும். மயிலம்மான்னு பேர் இருக்கிறவங்க கொக்கோ கோலா இருக்குல்ல, நம்ம கொக்கோ கோலா சாப்பிடுறோம் இல்லையா, அதுக்கு தண்ணி எடுக்கிறதுக்காக ஒரு இடத்துல, கேரளால ஒரு இடத்துல போயிட்டு அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த தண்ணி எடுக்க போறோம்னா அவங்க படிக்கவே இல்லை என்ன. ஆனா என்ன சொன்னாங்க, எங்க ஊர்ல இருந்து நீங்க தண்ணி எடுக்க கூடாது அப்படின்னு போராட்டம் பண்ணாங்க. அந்த மயிலம்மா போராட்டம் பண்ணதுனாலதான் அங்கிருந்து அவங்க தண்ணி எடுக்காம ஓடி போயிட்டாங்க. அப்போ என்ன தெரியுது, நம்ம நல்லதுன்னு நினைக்கிற விஷயத்துக்கு போராடணும்னா எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் போராடலாம், ஓடி போயிடுவாங்க அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி வந்து நமக்கு தண்ணி ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஆனால் இப்போ எல்லாரும் என்ன அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வந்துட்டோம், தண்ணி கேன்ல தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, இந்த சாப்பாட்டுக்கு வந்து நிறைய எங்கேருந்து வருது? நமக்கு விவசாயத்திலேருந்து வருது இல்லையா? இந்த விவசாயத்துக்கான தண்ணி கூட நமக்கு இப்போ கிடைக்கிறது இல்லை. அப்போ தண்ணி கிடைக்கிறதுக்காக நம்ம எவ்வளோ பாடுபட வேண்டியிருக்கு அப்படின்றத பற்றி இந்த கதை சொல்லுது. ஆனால் இந்த கதையில இருக்கிற உள்ளடக்கத்தை நான் சொல்லிட்டேன். ஆனால் இந்த கதை வேற ஒரு விஷயத்த சொல்லுது. என்ன சொல்லுதுன்னா, நீங்க எல்லாரும் ஒன்னா எதையாவது செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களால் அது அடைய முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லுது. என்ன, ஒருத்தரா போயிட்டு நம்ம ஏதாவது பண்ணிட முடியுமா அப்படின்னா, நம்ம சாப்பிட்றது தூங்குறது மட்டும்தான் ஒருத்தர் தனியா பண்ண முடியும். அப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்துட்டு நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு விஷயத்த பண்ணணும்னு நினைச்சோம் அப்படின்னா, அதே மாதிரி வந்து உங்களுக்கு இந்த தொட்டாச்சி நீங்க இலை பார்த்துருக்கீங்கல்ல, இல்லை? அது தொட்ட உடனே என்ன ஆகுது? மூடுது. கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன பண்ணோம்? ஆனா அது எப்படி மூடுது? அப்ப மத்த இலைய ஏன் மூட மாட்டேங்குது? மின்மினி பார்த்திருக்கீங்கல்ல? மின்மினி நிஜமா பார்த்திருக்கீங்களா? பார்த்திருக்கீங்களா? இருட்டுல நைட்ல வந்து அப்படியே அதுகிட்ட இருந்து எப்படி அந்த லைட் வருது? ஈ இருக்கு, அப்புறம் கொசு எல்லாம் நம்ம எவ்வளோ சாகடிக்கிறோம், ஏன் அதுல வந்து லைட் வரல? அப்ப பாத்தீங்கன்னா இந்த இயற்கையிலேயே நமக்கு மேஜிக் இருக்கு. அந்த மேஜிக்கை நம்ம கண்டுபிடிக்கிறதுல தான் வந்து, கண்டுபிடிக்கிறதுக்காகவே அந்த மேஜிக் இருக்கு இயற்கையிலேயே. கரெக்டா? இப்ப நான் சொல்லியிருக்கிறது ரெண்டு விஷயம். நீங்க நிஜமா இயற்கையில இருக்கிற மேஜிக் என்ன அப்படின்றது நீங்க கண்டுபிடிங்க. கண்டுபிடிக்கிறீங்களா? கண்டுபிடிக்கிறீங்களா? சரி, கண்டுபிடிச்சிட்டு உங்க ஃப்ரெண்டுக்கு சொல்லுங்க. இங்க பக்கத்துல இருக்காங்களா, நான் இன்னைக்கு இந்த மேஜிக்கை கண்டுபிடிச்சிட்டேன், இயற்கையில இருக்கிற மேஜிக். இப்ப நம்ம லைட் போட்டா லைட் வருது, அது மேஜிக் எல்லாம் கிடையாது. என்ன உண்மையாகவே இருக்கிற மேஜிக் என்ன அப்படின்னா, அப்போ உலகமே வந்து ஒரு மேஜிக் தான்.
அந்த மேஜிக்கை நாம எப்படி பார்க்குறோம், பார்க்குற மனநிலையில இருக்கிறோமா இல்லையா அப்படின்றது தான் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்றத இந்த ஒற்றை சிறகு ஓவியால நம்ம விஷ்ணுபுரம் சரவணன் தோழர் வந்து சொல்லியிருக்காரு. உங்களுக்கு சுத்தி இருக்கிற எத்தனையோ விஷயங்களை நீங்க கண்ணு திறந்து தொட்டு திரும்பி அதை வந்து இப்போ ஒரு விதமான ஒரு இலை இருக்கு. அந்த இலை வந்து ஒரு பூச்சியை சாப்பிடும். இலை பூச்சி சாப்பிடுறது எப்போது கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த பூச்சி என்ன பண்ணும் தெரியுமா? இப்படி இருக்கும். பூச்சி உள்ள வரும்போது டக்குன்னு முடியணும். யார் அதுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க? மிஸ் இல்ல, அது இயற்கையிலேயே அப்படி இருக்கு. ஆனா மற்ற இலையெல்லாம் ஏன் அப்படி இல்ல அப்படின்னு நீங்க வந்து கேள்வி கேட்கணும். நீங்க இந்த கேள்விகளெல்லாம் கேட்கணும் அப்படின்னா நீங்க இலைய பார்க்கணும். அந்த இலை எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். அந்த மாதிரி இலை, அதுக்கு பேர் என்ன, அது ஏன் அப்படி பண்ணுது? இப்ப நமக்கு கொசு கடிச்ச உடனே அப்படியே கொஞ்சம் மேல அப்படியே தடிச்சு வருது இல்ல, ஏன் அப்படி வருது? நீங்க போய் கேளுங்க, படிச்சு பாருங்க. நம்ம கேள்வி கேட்கறதுல தான் வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும். கரெக்டா? இப்போ இந்த ஒற்றை சிறகு ஓவியாவினுடைய மகத்துவத்தை பெரியவர்கள்கிட்ட பேசுறதை விட எனக்கு தெரிஞ்சு சின்ன குழந்தைங்களோட பேசுறதும் சின்ன குழந்தைங்களோட கொண்டாடுறது தான் வந்து இந்த நிகழ்ச்சியினுடைய சிறப்பாக எனக்கு படுது தோழர். நீங்க இதுல எழுதியிருக்கிறதுல ஒரு விதமான ஒரு கம்பளியை கொடுத்துட்டீங்க. ஒரே ஒரு சிறகை வச்சுக்கிட்டாலும் நம்மளால பறக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அந்த ஒரு சிறகு நமக்குள்ள எல்லாருக்குள்ளேயும் இருந்துகிட்டே தான் இருக்கு. ஆனா அதன் மூலமாக நீங்க சூழலியலை பத்தி குழந்தைங்களுக்கு சொல்லியிருக்கிற விதம் அதுதான் மிக முக்கியமான ஒரு செயலா படுது. இதுக்குதான் வந்து நம்ம வந்து சொற்களை தேர்ந்தெடுக்கிறோம். சொற்கள் நம்மிடம் வந்து சேர்ந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயம் வந்து சேருது. அது தற்செயலா நடக்கிற விஷயம் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். இப்ப நான் வந்து நடிகையானது ஒரு ஆக்சிடென்ட். பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, அந்த ஆக்சிடென்ட்ல வந்து ஒரு முக்கியமான காரணம் இருக்கு அப்படின்ற மாதிரி.
எல்லாராலையும் எழுதிட முடியாது, எல்லாராலையும் குழந்தைங்களோட பேசிட முடியாது, எல்லாராலையும் குழந்தைங்களுக்கு தேவையானது என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்க முடியாது. ஆனா அது எல்லாத்தையும் தெரிஞ்சிருந்தாலும் அது செய்யறதுக்கான ஒரு சூழல் இருக்கணும். அந்த சூழல்ல இருந்து அதை கொண்டு சேர்க்கறதுக்கான நிறைய நட்பு இருக்கணும். அந்த நட்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்கிறது. இந்த மாதிரியான ஒரு நட்பு உதயசங்கர் தோழர் இப்ப சொன்னாரு, இங்க இருந்து 10 பேர் வந்து இந்த யுவ புரஸ்கார், பால புரஸ்கார் விருதை வந்து வாங்கிடுவாங்க அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு அது எதையுமே வாங்காம கூட எத்தனையோ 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 மகத்தான எழுத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்க இருக்காங்க. நான் நேற்று வந்து எங்களுடைய ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அது நடந்து போகும்போது ஒரு பாப்பா என்னை வந்துட்டு என் புடவை சேத்துல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா சொல்லுச்சு. அந்த பாப்பா வந்து ஒரு ஏதோ வித்துக்கிட்டு இருந்துச்சு. என்னம்மா படிக்கிறேன்னா 8ஆம் கிளாஸ் படிக்கிறேன் அப்படின்னுச்சு. 8ஆம் கிளாஸ் படிச்சுக்கிட்டு அம்மாவோட கோடம்பாக்கத்துல இருந்து வந்து டி நகருக்கு வந்து ஈவினிங் டைம்ல அந்த இதெல்லாம் ஒரு விளையாட்டு கருவி வந்து வித்துட்டு போகுது. அப்போ நான் கேட்டேன், உனக்கு வந்து இந்த விளையாட்டு கருவியெல்லாம் விற்கிறதுனால இந்த டைம்ல உனக்கு படிக்க முடியல அப்படின்னு தோணுதான்னா, இல்லை நான் படிச்சிடுறேன், ஆனா அம்மா கூட வந்துட்டு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணா அது கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அதனால அப்போ நிஜமாகவே அந்த மாதிரியான ஒரு சூழல்ல குழந்தைங்க இருக்காங்க. என்ன சம்பாரிச்சுக்கிட்டோம். ஆக்சுவலா பார்க்க போனா நான் ஸ்கூலுக்கே போக முடியல. நீங்கெல்லாம் ஸ்கூலுக்கு போறீங்களா? என்னை விட எல்லாம் நீங்க ரொம்ப பெரிய ஆளு ஆக்சுவலா. அதுக்கே ஒரு கைத்தட்டல், உங்க அம்மா அப்பாவுக்கு நீங்க கைத்தட்டல் கொடுக்கணும். அப்ப என்ன மாதிரியான சூழல்ல இருந்தாலும் நம்ம குழந்தைங்க தன்னுடைய உலகத்தை தக்க வச்சிருக்கிறதுக்காக எப்படிப்பட்ட இடத்துல இருந்தாலும் தக்க வச்சுக்கிறதுக்கான ஒரு மனநிலை அந்த குழந்தைக்கு தானா அமையுது. அதை நம்ம எந்த அளவுக்கு காப்பாத்தி பாதுகாப்பா கொண்டு போறோம் அப்படின்றது தான் பெரியவர்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய சவாலாகவும் இருக்கு. அந்த அந்த சவாலை வந்து நம்ம நல்லபடியா சரியான விதத்துல கொண்டு போகிறதுக்கு உதவியா இருக்கிறது இந்த மாதிரியான புத்தகங்களும் இந்த மாதிரியான செயல்பாடுகள் தான். உங்களுடைய கயிறுனுடைய புத்தகம் நான் எத்தனையோ குழந்தைங்களுக்கு கொடுத்துருக்கேன், எத்தனையோ பெற்றோர்களுக்கு கொடுத்துருக்கேன். ஏன்னா பெற்றோர்களுக்கு தான் முக்கியமாக தேவை இருந்தது அந்த கயிறு புத்தகம். தொடர்ந்து எழுதுங்க தோழர், தொடர்ந்து உங்களை மாதிரி எழுதக்கூடியவங்க இந்த அரங்கத்துல இருக்கிற ஏதாவது ஒரு குழந்தை உங்களை மாதிரி எழுத வந்துட்டாங்க அப்படின்னா இன்றைய நம் இந்த புத்தகத்தினுடைய ஒரு பாராட்டு விழா, அதை விட ஒரு பெரிய பாராட்டு உங்களுக்கு வேற எதுவுமே இருக்காது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. நீங்க என்ன பண்றீங்க? இப்ப சொன்னாங்கல்ல, ஒரு ஒரு அவங்க பேசும்போது சொன்னாங்க இல்லையா, ஒரு விஷயத்த சொல்லிட்டு இது மாதிரியே நீங்க எழுதி பாருங்க அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? இப்ப நீங்க இங்க இன்னைக்கு வந்திருக்கீங்க இல்லையா, இதுல என்ன உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்ற மாதிரி நீங்க எழுதுங்க. எழுதி தோழர் எங்களை கூட்டிட்டு வந்திருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட கொண்டு போய் கொடுங்க. இந்த 13 ஜூலை 2025 அன்னைக்கு நான் வந்து அங்கே வந்தேன். சில குழந்தைங்களுக்கு பூஸ்ட் தேவைப்பட்டுச்சு, அது மட்டும் நான் கேள்விப்பட்டேன். வேற எங்கேயோ பூஸ்ட் கொடுத்தாங்களோ உங்களுக்கு? இன்னைக்கு இங்க காஃபி கொடுத்துட்டாங்களே, யாருக்குமா பூஸ்ட் கொடுத்தாங்க? சரி. அப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் அதுதான், குழந்தைங்களுக்கு தேவையானது முதல்ல கொடுக்கணும் நம்ம அப்படின்றத. அப்போ பூஸ்ட் இல்லாத ஒரு லைப்ரரிக்கு நாங்க போனோம். அந்த லைப்ரரியில ஒருத்தொருத்தங்க இப்படி பேசினாங்க அப்படின்றத நீங்க எழுதுங்க. என்ன அந்த எழுதுனதுக்கு அப்புறம், இந்த கதை படிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு என்ன தோணுச்சோ அதை எழுதி நீங்க அந்த அங்கிளுக்கு கொடுக்குறீங்களா? கொடுக்குறீங்களா? யார் கொடுக்குறீங்க சொல்லுங்க? இந்த கதை படிச்சதுக்கு அப்புறம் என்ன உங்களுக்கு தோணுச்சோ அங்க அங்கிளுக்கு கொடுக்குறீங்களா? Thank you. சரியா? ஸோ இதை விட நான் வந்து டைம் எடுத்துக்க விரும்பல. ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, பாகுபலியே அடிச்ச அம்மா நான். அதனால விஜயெல்லாம் நீங்க பாத்துட முடியும், அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. விஜய் வந்து உங்களை பார்க்க வைக்கணும், அதுதான் பெரிய விஷயம். விஜயை பார்க்க போறதுக்காக நம்ம இருக்கோம் அப்படின்ற இடத்துக்கு ஒருத்தர் போயிருக்காருன்னா அவர் என்னென்னலாம் செஞ்சு அங்க போயிருக்காரு அப்படின்றத பத்தி யோசிங்க. அப்படியான ஒரு ஆளா நம்ம இருக்கணும் அப்படின்றத எப்படின்னு தெரிஞ்சுக்கங்க. ஓகேயா? Happy Sunday. Bye.